அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக கூட்டணியில் தேமுதிகவிற்கு ஏழு தொகுதிகளா? தேமுதிகவின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அக்கட்சியை வலுப்படுத்துவதற்காக தொடர்ந்து சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டு வருகிறார். இந்த சுற்றுப்பயணங்களின் பொழுது ஒவ்வொரு மாவட்ட வாரியாக சென்று தேமுதிகவை வலுப்படுத்த வேண்டும், மீண்டும் தமிழகத்தில் தேமுதிக ஒரு பலமான கட்சியாக உருவெடுக்க வேண்டும் என அவர் கூறி வருகிறார். இதுபோன்ற சூழ்நிலையில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், எடப்பாடி பழனிசாமி எங்களை முதுகில் குத்திவிட்டார். பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது ஐந்து மக்களவைத் தொகுதிகளையும் ஒரு மாநிலங்களவை சீட்டையும் வழங்குவதாக வாக்குறுதி அளித்து அதற்கான பத்திரத்திலும் கையொப்பம் இட்டிருந்தார். அப்பொழுதே நாங்கள் தேதியை கேட்டோம். ஆனால் அவரோ செல்வி ஜெயலலிதா எம்ஜிஆர் காலத்தில் கூட தேதி குறிப்பிடாமல் தான் நாங்கள் கையெழுத்திடுவோம், தற்பொழுது தேதி குறிப்பிட மாட்டோம், அதே சமயத்தில் உங்களுக்கான நேரம் வரும்பொழுது கண்டிப்பாக அந்த பதவியை கொடுப்போம் என கூறியிருந்தார்கள். அவர் முதலமைச்சராக இருந்தவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார் என்ற மாண்பை கருதி அவர் கூறியதை நம்பி நாங்களும் விட்டுவிட்டோம். ஆனால் தற்பொழுது மாநிலங்களவை தேர்தல் வந்தபோது நாங்கள் அவரிடம் மாநிலங்களவை எம்பி சீட்டை வலியுறுத்துவதற்காக எங்கள் கட்சியின் பொருளாளரை அனுப்பியிருந்தோம். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ இப்பொழுது தர முடியாது, அடுத்த தேர்தலில் பார்த்து கொள்ளலாம் என எங்களிடம் கூறினார். இதை ஏற்கவே முடியவில்லை. நாங்கள் தருகிறோம் என்று கூறித்தான் எங்களோடு கூட்டணியை அமைத்தார்கள். ஆனால் தற்பொழுது இப்பொழுது தர முடியாது என்று கூறுவது எந்த விதத்தில் நியாயம்? மேலும் செய்தியாளர்கள் அவரிடம் கேட்டபோது, நாங்கள் தேமுதிகவிற்கு மாநிலங்களவை எம்பி சீட்டை தருகிறோம் என எப்பொழுது கூறினோம், அதற்கான ஆதாரம் அவர்களிடம் உள்ளதா என கேள்வி எழுப்பி இருந்தார். அந்த ஆதாரத்தை வெளியிட எங்களுக்கு சற்று நேரம்தான் ஆகியிருக்கும். ஆனால் அவர் முதலமைச்சராக இருந்தவர், அவரது மாண்பை குலைத்துவிடக் கூடாது என்பதனால்தான் நாங்கள் ஆதாரத்தை வெளியிடவில்லை. மேலும் எடப்பாடி பழனிசாமியை போன்று நாங்களும் நடந்திருந்தால் எடப்பாடி பழனிசாமியின் நிலை என்ன ஆகியிருக்கும் என தெரியும். எடப்பாடி பழனிசாமி முன்னுக்கு பின் முரணாக பேசினால் அவரது மதிப்பு அவராகவே குறைத்துக் கொள்வதாக ஆகிவிடும் என்பதனால் தான் நாங்கள் அமைதி காத்தோம். மேலும் இனிமேலும் நாங்கள் எந்த கட்சியோடு கூட்டணி அமைத்தாலும் அந்த கட்சியோடு எத்தனை சீட் என்பதை பத்திரத்தில் எழுதி வாங்கி கொண்ட பின்புதான் பேச்சுவார்த்தையையே தொடங்குவோம் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் எடப்பாடி பழனிசாமியின் சுற்றுப்பயணத்திற்கு கூட்டம் கூடுவதாக அவராகவே தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கிறார். அவரது சுற்றுப்பயணத்தில் கூடக்கூடிய கூட்டத்திற்கு பணத்தையும் கோட்டரையும் பிரியாணியையும் கொடுத்து கூட்டி வருகிறார்கள் என்பது அவரது கட்சியைச் சேர்ந்தவர்களேயே சேர்ந்தவர்களாலேயே வீடியோ வெளியிடப்பட்டுள்ளது. அதை நான் கூற வேண்டிய அவசியம் இல்லை. அதே சமயத்தில் தேமுதிகவிற்கு தொண்டர்கள் விஜயகாந்தின் மீதுள்ள பாசத்தின் வெளிப்பாட்டில் வந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களிடம் பணம் இல்லை, நாங்கள் யாரையும் பணம் கொடுத்தும் கூட்டவில்லை. தமிழகத்தில் மூன்றாவது பெரிய கட்சி தேமுதிக தான் என குறிப்பிட்டிருந்தார். இவரது பேச்சின் மூலம் அதிமுகவை இவ்வளவு காலமாக கடுமையாக எதிர்த்து பேசாதிருந்து வந்த பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தற்பொழுது அதிமுகவை கடுமையாக எதிர்த்து பேசியிருப்பதற்கு காரணம் திமுகவோடு கூட்டணி உறுதியாகிவிட்டது என கூறப்படுகிறது. காரணம், சமீபத்தில் தேமுதிகவின் திருச்சி மாவட்ட செயலாளரான திரு கணேஷ் அவர்களின் இல்ல திருமண விழா நடைபெற்றது. இந்த திருமண விழாவிற்கு பிரேமலதா, சுதீஷ், விஜய பிரபாகரன் போன்றவர்கள் சென்றிருந்தார்கள். இதே திருமண விழாவிற்கு திமுகவின் திருச்சி மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான கே என் நேருவும் கலந்து கொண்டிருந்தார். அப்பொழுது நான்கு பேரும் ஒரே மேடையில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. இது கூட்டணிக்கான அச்சாரம் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் சமீபத்தில் முதலமைச்சர் mk.stalin அவர்கள் உடல் நலக்குறைவிலிருந்து மீண்டு வீடு திரும்பியிருந்தார். அப்பொழுது பிரேமலதா விஜயகாந்த், விஜய பிரபாகரன் இருவரும் நேரில் சென்று முதல்வரின் உடல் நலம் குறித்து கேட்டு வந்தார்கள். இப்படி தொடர்ந்து தேமுதிக அதிமுகவின் பக்கம் சாய்ந்து வருகிறது. மேலும் ஏவா வேலுவின் மூலமாக பேச்சுவார்த்தையை நடத்திவிட்டதாகவும் கூறப்படுகிறது. திமுக கூட்டணியில் தற்பொழுது பதினைந்து கட்சிகள் இடம்பெற்றுள்ளது. எனவே அதிக தொகுதிகளை ஒதுக்க முடியாது, உங்களுக்கு ஏழு தொகுதிகளை தருகிறோம் என ஏவா வேலுவின் மூலமாக திமுக அறிவித்திருப்பதாக கூறப்படுகிறது. ஆனால் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களோ இரட்டை இலக்கத்தில் தொகுதிகளை எதிர்பார்த்து காத்திருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் ஒரு மாநிலங்களவை எம்பி சீட்டையும் கேட்டு வருவதாக கூறப்படுகிறது. இதற்கு திமுக தரப்பிலிருந்து இதுவரையிலும் பதில் கிடைக்கவில்லை. மேலும் தேமுதிக தரப்போ வரும் ஜனவரி மாதம் கடலூரில் எங்கள் கட்சியின் சார்பில் மாநாடு நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். அந்த மாநாட்டில்தான் நாங்கள் யாரோடு கூட்டணி என்பதையும் அறிவித்திருக்கிறார். இந்த அறிவிப்பின் மூலம் திமுகவிற்கும் அவர் செக் வைத்துள்ளதாகவும், திமுக தாங்கள் கேட்ட தொகுதியை ஒதுக்கும் என அவர் எதிர்பார்த்திருப்பதாகவும், மேலும் அதிமுகவோடு கூட்டணி வைக்க அவர் விரும்பவில்லை, திமுகவோடு கூட்டணி வைக்கத்தான் விரும்புகிறார் என்றும் கூறப்படுகிறது. நன்றி.